ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தானுங்க பார்க்க போகிறோம். வெஜ் குருமா எங்கள் வீட்டில் நான் எந்த மாதிரி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெஜ் குருமாவுக்கு எங்கள் இஷ்டம்தாங்க, எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, டபுள் பீன்ஸ் கிடச்சது அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். கேலிஃப்ளவரும் நல்லா சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வைக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவ போகிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கை மட்டும் முதல்ல வேக வச்சுக்கலாம். இது மாதிரி நடுவில் வந்து நீங்கள் கத்தியால் ஒரு கீறல் கோடு மாதிரி போட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து ஒரு சில டைம் வந்து வெந்ததும் தனியாக வந்து கசகசன்னு ஆகிடும். இது மாதிரி ஆகாமல் நல்லா ஒரே மாதிரி வெந்து வரும். கோடு மட்டும் போட்டுடுங்க. இப்போ அதுலேயே நான் வந்து டபுள் பீன்ஸும் வச்சுட்டேன். அதை விசில் கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய், சோம்பு, மிளகு, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், கல்பாசி கொஞ்சம். இப்போ இதெல்லாம் முதல்ல போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற அரை மூடி தேங்காயும் இதோட போட்டுக்கிறேன். இது வந்து 5-6 பேருக்கு ஆற மாதிரி நான் செய்கிறேங்க. அரை மூடி தேங்காயோட 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 4 தக்காளியில் பாதி பழத்தை இப்போ இந்த தேங்காயோடவே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி நல்லா எடுத்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் நல்லா விசில் விட்டுருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன். நல்லா நிறைய ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 4, இஞ்சியை வந்து ஒரு இன்ச்சு இஞ்சியை நல்லா இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இது தான் நான் போட போகிறேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம் ஒரு 4 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வெந்து வந்து விசிலெல்லாம் அடங்கியாச்சு, ஸ்டீம் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், அந்த டபுள் பீன்ஸும் நல்லா வெந்திருக்கும். அதை வந்து டைரெக்டாக போடாமல், தண்ணியில் போடாமல் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்குவேன். அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் போகாமல் இருக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு தோல் வந்து எங்களுக்கு உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எங்களுக்கு ஈஸியாக தோல் 2 பக்கமும் உரித்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறேன். எண்ணெய் சூடானதும் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் கொஞ்சம் பொரிஞ்சதும் பூண்டு, இஞ்சி, பூண்டையும் நான் வந்து நல்லா தட்டி வச்சுக்கிட்டேன். பேஸ்ட்டாக போடாமல் இது மாதிரி தாங்க போட்டு செய்வேன். அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டாச்சு, கட் பண்ணியிருக்கிற பச்சை மிளகா. நான் வந்து பச்சை மிளகா போட்டாலும் விதைய உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க போட்டு செய்வேன். இப்போ வந்து இது தோல் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது நல்லா வெங்காயமும் கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு மேலே கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து இப்போ நான் ஓப்பன் பண்ணி மறுபடியும் கிளறி விட்றேன். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற அந்த தக்காளியோட அந்த பச்சை பட்டாணி, கேலிஃப்ளவர் கழுவி வச்சுருக்கிறதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து இந்த பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸ், உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு சிலருக்கு வாயு கேஸ் மாதிரி பிடிச்சிக்கும். அதனால் அதுக்காக பெருங்காயத்தூள். இப்போ தனியா பவுடர், கொத்தமல்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு. இப்போ நான் போட்டிருக்கிற ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா உப்பு பிடிச்சி வேகும். ஒரே ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பவுடர், வீட்டில் செஞ்ச கறி மசாலா பவுடர் தாங்க. ஆல்ரெடி என்னோடய கறி மசாலா பவுடர் லிங்க்கெல்லாம் போட்டிருக்கேன். அதோடய லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சமாக chilli powder, red chilli powder அரை டீஸ்பூன் போட்டாச்சு. கலர் நல்லா கிடைக்கும் எங்களுக்கு ரெட்டும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கிறதுனால. இப்போ அதை மூடி வச்சு மறுபடியும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஸ்பைசஸ் எல்லாம் பிடிச்சி காய் நல்லா ஓரளவுக்கு நல்லா அந்த டேஸ்டெல்லாம் உள்ளே இறங்கியிருக்கும், இஞ்சி பூண்டு மசாலாவோட டேஸ்டெல்லாம். இப்போ ஏற்கனவே வேக வச்சுருக்கிற டபுள் பீன்ஸும் இதோடு போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 10-20 செகண்ட்ஸ் மட்டும் மூடி வச்சா போதும். இந்த வேர்த்து வர்ற தண்ணியெல்லாம் நாங்கள் அதிலேயே தான் விட்டுடுவோங்க. உப்பு போட்டதுனால கொஞ்சம் மூடி மூடி வச்சு வேக வைக்கிறப்ப தண்ணி வேர்த்து விடும். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கேலிஃப்ளவர் பச்சை பட்டாணியெல்லாம் நல்லா வேகணும். அதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து மூடி வச்சு நல்லா ஒரு 2-3 விசில் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து விசில் கொடுத்து ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணியும் நல்லா வெந்திருக்கும், இந்த காலிஃப்ளவரும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், பச்சை பட்டாணி நல்லா வெந்துடுச்சு, காலிஃப்ளவரும் நல்லா பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, ஸ்பைசஸ் அதையெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும். அப்பப்போ நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமும் ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு செய்யுங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி குக்கர்லேயே தாளித்து விட்டுட்டேன். இப்போ இந்த கொஞ்சம் தண்ணியும், இப்போ நான் மிக்சி கழுவுன தண்ணியும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்க போகிறேன். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ எல்லாமே வெந்துடுச்சு. அதனால் நான் வந்து இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி போட்டாச்சு. இப்போ மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதையும் ஃபைனல் ஸ்டேஜில் போட்டுடலாம். அதுலேயும் நல்லா உப்பு காரம் அந்த ஸ்பைசஸ் வாசனையெல்லாம் நல்லா இப்போ வந்து மிங்கிள் ஆகி கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ வந்து நான் இந்த குழம்புக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே 2 முறை உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து நீங்கள் போட்டுக்குங்க, எவ்வளவு தேவையோ அவ்வளவு. இப்போ இது மறுபடியும் கொஞ்சம் நேரம் மட்டும் மூடி வைக்கலாம். ஒரு 10 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டாக மூணாக கையிலேயே கிள்ளி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுடுங்க. ஃப்ரெஷ் லீவ்ஸ் ஃபைனல் ஸ்டேஜில் போட்டு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதோட அரோமாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த multi colour vegetable kurma ready ஆகிடுச்சி. ஆல்ரெடி நான் ஒயிட் குருமாவும் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், வேணுங்கிறவங்க பாருங்கள். மறுபடியும் நான் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.